அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. 12 ராசிகள்லேயே முதல்ல வர ராசி மேசராசி. அதனாலேயே இவங்க எல்லா இடத்துலையுமே முதன்மையாக வருவாங்க. அதே மாதிரி மேசராசிக்காரங்க பெரும்பாலும் நீதி தவறாதவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இதில் எல்லாருமே மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கடினமான ஒரு உழைப்பாளிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய வீட்டையும் தன்னுடைய நண்பர்களையும் தன்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேர்த்தையும் முன்னேற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். அதே மாதிரி இவங்க மட்டும் தான் மட்டும் முன்னேறணும் அப்படின்னு எப்பவுமே நினைக்க மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியங்க. பொதுவாக இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அவங்களுடைய குடும்பத்தில் ஆளுமை முழு பொறுப்பும் நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு இருக்கும். இப்போ ஒரு குடும்பத்தில் மேசராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தோட ஃபுல் கண்ட்ரோலும் நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு தான் இருக்கும். இவங்க சொன்னால் மற்றவங்க எல்லாரும் கேட்குற மாதிரி தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த குடும்பத்தில் மட்டும் இல்லை, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அபார திறமை நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு இருக்குது. கடினமான உழைப்பாளிங்க அப்படிங்கிறத விட கரெக்டாக இவங்க நடந்துப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். இவங்களுக்கு தான் பர்ஃபெக்டாக எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயமும் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மேசராசிக்காரங்க இருப்பாங்க. நம்மளாம் வேறு யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு கொஞ்ச நாள் பழகுனா தான் தெரியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் மேசராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் அவங்கள பார்த்தாங்களா அவங்களுடைய குணம் இப்படி தான் இருக்கும், அவங்களுடைய கேரக்டர் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஓரளவுக்கு கணிச்சிருவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மேசராசிக்காரங்க வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மேசராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அநீதியை கண்டா பொங்கி எழுபவராகவும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க இருப்பாங்க. எதுலேயுமே யாரையும் சார்ந்து இருக்க மாட்டாங்க. உழைப்பால் தன்னுடைய கஷ்டத்தால் தான் நம்மளுடைய குடும்பமே இயங்கணும், நம்மளுடைய குடும்பத்தை நம்ம தான் தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படி நல்ல உள்ளம் படைத்த நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, உங்களுடைய நிதி நிலைமை இந்த மாதத்தில் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை நாம 3 டைம் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, இது நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள்.
நிச்சயமாக நடைபெறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. வாங்க, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் ஜூலை 17ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து சந்திரன் ராசியான கடக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கு, நம்மளுடைய மேச ராசிக்காரர்கள் அந்த அதிர்ஷ்டசாலிகளா, சூரிய பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு பட இருக்கா, இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, இந்த மாதத்துல நிறைய நன்மைகள் கிடைக்க போகுதா இல்லது உங்களுக்கு ஏதாவது பாதகமான சூழ்நிலை அமைய போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இறை வழிபாட்டுக்குரிய மாதம் இந்த ஆடி மாதம். விவசாயத்திற்கான தொடக்க காலம் இந்த ஆடி மாதம். கோவில் விழாக்கள் அனைத்தும் நிறைந்த மாதம் இந்த ஆடி மாதம். இவ்வளவு சிறப்பு நிறைந்தது தான் இந்த ஆடி மாதம். சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து சந்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய இந்த கடக ராசியில் நுழைய உள்ள இந்த ஆடி மாதம். இதன் காரணமாக மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, இந்த மாதத்தில் உங்களுக்கு மங்களகரமான பலன் ஏதாவது கிடைக்க போகுதா, அடுத்த ஒரு மாத காலத்திற்கு உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அனைத்தும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுலையும் சிறந்து விளங்கும் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் சூரியனோட சஞ்சாரம் நடக்க இருக்கு. இது நாள் வரையிலும் உங்களுடைய தைரியம் கூட கொஞ்சம் பலவீனமாக இருந்திருக்கலாம். இந்த 4ஆம் வீட்டுக்கு வர்ற சூரியனால் உங்களுக்கு இனி நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் உங்கள் தொழிலில் வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன நஷ்டங்களையும் சின்ன சின்ன இடைஞ்சல்களையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இனி அப்படி இருக்கவே போகிறது இல்லைங்க. உங்களுடைய வியாபாரம் பயங்கரமாக முன்னேற போகுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இந்த ஆடி மாதம் அப்படின்னே சொல்லலாம் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு. இது நாள் வரைக்கும் வேலைக்கு போனவங்களுக்கு நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கலையே, வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கி தவித்தவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷனோ அல்லது சம்பள உயர்வோ நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை மட்டும் இருக்குது. பொருளாதார நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய பொருளாதாரத்தில் கொஞ்சம் நஷ்டங்களும் கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட இது நாள் வரைக்கும் இருந்திருக்கலாம். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும் போது நீங்கள் பழைய கடனெல்லாம் அடிச்சுட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் வரப்போகிறீங்க. ஒரு புது மனிதனாக இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் எல்லாரும் முன்னாடி வரப்போகிறீங்க. இது நாள் வரைக்கும் ஒரு சிலர்லாம் உங்ககிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன இடையூறுகளையும் ஏற்படுத்திருக்கலாம். அவங்க கூட இனிமேல் உங்களுக்கு வழி விட்டு நிற்கிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால பயங்கரமாக நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தற்போது நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது இருக்கிற வேலையை விட்டு வேறு ஏதாவது வேலையில் சேர்ற மாதிரியோ இந்த மாதிரிலாம் நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த மாதத்துலேருந்து உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் உங்களுடைய செல்வாக்கு ஒரு சில இடத்துலலாம் மதிப்பு இல்லாமல் கூட ஒரு சிலர்கிட்டலாம் பேச்சு வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட இது நாள் வரைக்கும் இருந்திருக்கலாம். இனி அப்படி இருக்க போகிறது இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமைய போகுது. அதே மாதிரி இது நாள் வரையிலும் தொழிலில் நிறைய நஷ்டங்களையும் நிறைய இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்தவங்களுக்கு இனி நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களோட தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன நுணுக்கங்களை இப்போ பயன்படுத்துவீங்க. இது நாள் வரையிலும் அந்த நுணுக்கத்தெல்லாம் பயன்படுத்தாமலே இருந்திருப்பீங்க. இப்போ புதிதாக அந்த நுணுக்கத்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்துவீங்க. அந்த நுணுக்கத்தை பயன்படுத்துறதுனாலே என்னமோ உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணம் சிறப்பாக இருக்குது. வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் படிப்படியாக விலக ஆரம்பிக்க போகுது. செவ்வாய் புதன் உங்களுடைய செயல்கள் அனைத்திலையும் ஒரு நிதானத்தை ஏற்படுத்துவார். அதனாலேயே என்னமோ உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. இதனால் வரையிலும் கொஞ்சம் நிதானம் இல்லாமல் அவசரப்பட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த நிதானம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் அன்று வரை சூரியன் 3ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாகும். லாபம் பல மடங்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதன் வியாழக்கிழமையிலிருந்தே உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆடி மாதம் புதன்கிழமை ஏற்படுது பாரு, அன்னையிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல படிப்படியான ஒரு முன்னேற்றம் வரும். அதை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதத்துலேருந்து நம்மளுடைய வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை வரப்போகுது அப்படின்னு நீங்களே உணர்ந்துக்கலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் குருவும் அவருடைய பார்வையும் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்க இருக்காங்க. வியாபாரத்தில் இதுவரையிலும் இருந்த தடைகள் அனைத்தும் விலக போகுது. இந்த மாதத்தில் குரு, சூரியன், கேது இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்காங்க. அதனாலே என்னமோ உங்களுடைய வாழ்க்கை பயங்கர பிரகாசமாக இருக்க போகுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு காளிகாம்பால வழிபட்டுட்டு வாங்க. ஆடி மாதத்தில் ரொம்ப உகந்தது அம்மனை வழிபடுறது. அதுவும் காளிகாம்பால வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு அன்னை காளிகாம்பால வழிபட்டுட்டு வாங்க.
இதுனா வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கூட சரியாகும். இனியும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஆடி மாதத்திலிருந்தே நம்மளுடைய மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். Thank you.